வணக்கம்ங்க. நம்ம ஈரோட்டு ஸ்டைல், நம்ம கொங்கு நாட்டு ஸ்டைல் அரிசிம்பருப்பு சாப்பாடு செய்யலாமா? ஒரு காய்ச்சல்னா அரிசிம்பருப்பு, தலைவலினா அரிசிம்பருப்பு, எப்பப்பெல்லாம் ரீசன் கிடைக்கோ அப்பப்பெல்லாம் அரிசிம்பருப்புனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. 3 டம்ளர் அரிசி, 1 டம்ளர் பருப்பு. அரை மணி நேரம் ஊற போட்டுடலாங்க. இப்போது அடுப்பு பற்ற வச்சுங்க, குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. முதல்ல வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வதங்கினதும் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்குனதும் காஞ்ச மிளகாய் 4 நல்லா கிள்ளி போட்டுட்டு அதையும் வதக்கி விட்டுட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வதக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எனக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோட ஃபேவரட்னாலே அரிசியும் பருப்பு தான் நான் சொல்லுவேன்.
வெயிட் பண்ணி
பிரியாணியெல்லாம் பிரியாணி என்னங்க பிரியாணி, அரிசியும் பருப்பு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொதிக்க கொதிக்க அரிசியும் பருப்பு தட்டில் போட்டுட்டு கூட நல்லா முட்டை பொரியல் வச்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். ஒரு எப்போனாலும், எப்போ உடம்பு சரியில்லை என்னன்னாலும் சரி, அரிசியும் பருப்பு தான். வாரத்தில் 3 நாள் செஞ்சுருவாங்க. அவ்வளோ பிடிக்கும்.
மஞ்சள் போடணும் பாரு.
நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு உங்களுக்கெல்லாம் என்ன சாப்பாடு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. நான் 3 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், 6 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டம்ளர் பருப்புக்கு 1 டம்ளர் தண்ணி, மொத்தம் 7 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா ஊற்றி கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் வெயிட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணிவிட்டு எந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, கொங்கு ஸ்டைல் அரிசி பருப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கொதி வந்ததும் குக்கர் மூடி போட்டு மூடி 4 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான டேஸ்டான எங்கள் ஊர் ஸ்டைல் அரிசி பருப்பு ரெடி. யார் யாருக்கெல்லாம் ஃபேவரட் சொல்லுங்கள் பார்ப்போம். கண்டிப்பாக கொங்கு ஸ்டைல் அரிசி பருப்பு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், அவ்வளோ ருசியாக இருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? நான் போய் சாப்பிட போகிறேன்.
கேட்டாரு, கேட்டா உண்மை.
வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுவையான சிம்பிள் அண்ட் ஈஸியான அரிசி பருப்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.